துலாம் ராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த ராகு கேது பெயர்ச்சி. ராகு பகவான் ஐந்திலே, கேது பகவான் பதினொன்றிலே வருகிறார். துலாம் ராசிக்காரர்களுக்கு ஐந்தாம் இடத்துல வரக்கூடிய ராகு, பதினொன்றாம் இடத்தில் வரக்கூடிய கேது. அஞ்சில் இருக்கக்கூடிய ராகு என்ன தருகிறார் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சொத்து சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல பாம்பு உட்காந்துருக்கு. ராகுன்னா பாம்பு, கேதுனாலும் பாம்பு. அதை ஞாபகம் ஞாபகமாக மனசுல வச்சுக்கோங்க. இவர்கள் இருக்கும்போது என்ன ஏற்படும் அப்படின்னா, அதில் ஒரு வில்லங்கத்தை கொடுத்து நன்மை கொடுப்பாங்க.
நீங்கள் என்ன
பண்ணியிருந்தாலும் தப்புக்கான தண்டனை கொடுக்குறவர் யாரு? கேது தான். அப்போ அந்த கேது பகவான் உடம்புல பதினொன்றில் உட்காந்து உங்களுக்கு தண்டனை கொடுக்க ஆரம்பிச்சா சூரியன் மாதிரி தண்டனை கொடுப்பார். அப்போ சூரியன் மாதிரி தண்டனைனா என்ன? உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. துலாம் ராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த ராகு கேது பெயர்ச்சி என்ன தரப்போகிறது? ராகு பகவான் ஐந்திலே, கேது பகவான் பதினொன்றிலே வருகிறார். துலாம் ராசிக்காரர்களுக்கு ஐந்தாம் இடத்துல வரக்கூடிய ராகு, பதினொன்றாம் இடத்தில் வரக்கூடிய கேது. அஞ்சில் இருக்கக்கூடிய ராகு என்ன தருகிறார்னு பார்த்தீங்கன்னா, புத்திர பிராப்தியை தருகிறார். அதெல்லாம் நம்ம நிறைய பேசியிருந்தோம். ஐவிஎஃப் பண்ணி விடுவார், ஐவிஐ பண்ணி விடுவார், அதனால சிறப்பு சிகிச்சைகளில் குழந்தை பெற்று தரார், எல்லாம் நம்ம சொன்னோம். ஆனால் ஒரு விஷயம் புரிந்து கொள்ள வேண்டும். ஐந்தாம் இடத்திலே ராகு இருக்கும் பொழுது பந்தயங்களில் இன்ட்ர இன்ட்ரெஸ்ட் என்பது ஏற்படும். பந்தயம், சூதாட்டம், சீட்டு, ரேஸு, கெசினோ, இது போன்ற சேட்டைகள்லாம் வரும். அஞ்சுங்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சொத்து சம்பந்தப்பட்ட விஷயங்களில் பாம்பு உட்காந்துருக்கு. ராகுன்னா பாம்பு, கேதுனாலும் பாம்பு. அதை ஞாபகம் ஞாபகமாக மனசில் வச்சுக்கோங்க. இவர்கள் இருக்கும்போது என்ன ஏற்படும் அப்படின்னா, அதில் ஒரு வில்லங்கத்தை கொடுத்து நன்மையை கொடுப்பாங்க. ஐந்தாம் வீட்டில் இருக்கக்கூடிய ராகு பகவான் ஒரு வில்லங்கத்தை உண்டாக்குகிறார். என்ன வில்லங்கம்? அஞ்சில் ராகு இருக்கும் பொழுது ஐந்தாம் இடம் என்பது கெடுகிறது. அப்போ இறை சம்பந்தப்பட்ட விஷயங்களில் பிரச்சனைகள் உண்டாகிறது. நண்பர்களே, ஒரு கதை. அர்ஜுனரும் கிருஷ்ணரும் அர்ஜுனரும் கிருஷ்ணரும் அந்த வண்டியை தேரை விட்டு இறங்கி வராங்க. அர்ஜுனரும் கிருஷ்ணரும். அப்போ அர்ஜுனர் ஃபஸ்ட்டு இறங்கிடுறார். இறங்கினோடனே என்ன சொல்கிறார்? நான் எவ்வளோ பெரிய ஆள் தெரியுமா? நான் கர்ணனை கொன்னேன், அவரை கொன்னேன், இவரை கொன்னேன், நான் எவ்வளோ பெரிய ஆள் தெரியுமா? என்னை மிஞ்சி யாரும் உண்டா அப்படின்னு சொல்லி அர்ஜுனர் வந்து கிருஷ்ணர்கிட்ட பெருமை பேசுகிறார். அப்போ கிருஷ்ண பரமாத்மா அவர் பேசுகிறதெல்லாம் அமைதியாக கேட்டுகிட்டே இருக்கார். கிருஷ்ண பரமாத்மா என்று சொல்லு, பேசு பேசு, நீ பேசு என்று சொல்லி அமைதியாக கேட்டுகிட்டே இருக்கார். அப்புறமா அந்த தேரை விட்டு இறங்குறார். யார்? வாசுதேவ கிருஷ்ணர். இறங்கினோடனே நான் தேரே பற்றிக்கிட்டு எரியுது.
அப்போது அர்ஜுனருக்கு தான் செஞ்ச தவறு புரிஞ்சுது. இந்த கிருஷ்ணர்னு ஒரு கேரக்டர் இருந்ததால தான் நம்ம வந்து காப்பாற்றப்பட்டோம் அப்படிங்கிறது புரிஞ்சுது. என்றுமே ஒன்று புரிந்து கொள்ளுங்கள், இறை அருள்னு ஒரு விஷயம் உங்களோட இருக்கிற வரைக்கும் உங்களை யாராலையும் ஒன்றும் பண்ண முடியாது. இறை அருள்னு ஒரு விஷயம் இருக்கிற வரைக்கும். ஆனால் அந்த இறை அருளுக்கே ஆபத்துன்னு வச்சுக்கோங்களேன். இறை அருளுக்கு ஆபத்துனா உங்களுக்கு ரொம்ப சிக்கலில் மாட்டிப்பீங்க நீங்கள். இறை அருளுக்கு சிக்கல் ப்ராப்ளம் வரவே கூடாது. இறை அருளுக்கு ஒரு பிரச்சனை வந்ததுன்னா அது என்ன மாதிரியான விளைவுகளை ஏற்படுத்துங்கிறத பார்க்கணும். அப்போ துலாம் ராசிக்காரர்களுக்கு தெய்வீக பிரச்சனைகள், தெய்வம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் பெண்டிங் வைக்கிறது. நான் வேண்டிகிட்டு இருந்தேன் சார், இந்த இந்த காரியம் நடந்ததுன்னா நான் வந்து அம்மனுக்கு அக்னி சட்டி எடுக்கிறேன்னு வேண்டியிருந்தேன். அந்த காரியம் நடந்து இத்தனை நாள் ஆகுது, அதை நான் மறந்துட்டேன், அதை நான் மறந்துட்டேன். இதெல்லாம் ஏன் ஏற்படுகிறது? இந்த ஐந்தாம் இடத்து ராகு. அஞ்சுனா வந்து ராகு ஐந்தாம் இடத்துல இருக்கும்போது பற்களில் பிரச்சனை வரும், பற்கள் அறுவை சிகிச்சை இதெல்லாம் ஏற்படும். பதினொன்னுலே கேது. கேது பதினொன்றில் இருக்கிறது ஒரு நல்ல விஷயம்தான். உபஜயஸ்தானம்னு பேர். கேது வெற்றிகளை தரக்கூடிய கடவுள்னு பேர். ஆனால் பிரச்சனை என்னன்னா பிரச்சனை என்னன்னா அந்த உபஜயஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சூரியன் யாருன்னா உங்களுக்கு பாதகாதிபதி. யாரு? பாதகாதிபதி, கெடுதலை மட்டுமே செய்பவன். அவனுடைய வீட்டில் கேது போகும்போது, கேது ஏற்கனவே கேரக்டர் எப்படி? தண்டனை கடவுள்னு பேர். கேதுவோட பேரே தண்டனை கடவுள். நீங்கள் என்ன தப்பு பண்ணியிருந்தாலும் அந்த தப்புக்கான தண்டனை கொடுக்குறவர் யாரு? கேது தான். அப்போ அந்த கேது பகவான் உடம்புல பதினொன்றில் உட்காந்து உங்களுக்கு தண்டனை கொடுக்க ஆரம்பிச்சா சூரியன் மாதிரி தண்டனை கொடுப்பார். அப்போ சூரியன் மாதிரி தண்டனைனா என்ன? சூரியனுடைய ஸ்தானங்களில் தண்டனை கொடுப்பார். சூரியனுடைய ஸ்தானங்கள் என்ன? சூரியனுடைய காரகத்துவங்கள் என்ன? இது மூளை, ஹிருதயம் சம்பந்தப்பட்ட வேலைகள்லாம் சூரியன். அப்போ மூளை, ஹிருதயம் எல்லாத்துலேயும் என்ன பண்றார்? இந்த சூரியன் வந்து பிரச்சனைகளை உண்டு பண்றார். சூரிய தேவன் பதினொன்றாம் இடத்துல இருக்கும், பதினொன்று சூரிய தேவனுடைய வீட்டிலே கேது இருக்கும் பொழுது மூளை மற்றும் இருதயம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஆபத்தை உண்டாக்குகிறார். சூரியன்னா யாரு? அப்பா. அப்பாவோட வீட்டில் கேது இருக்கும்போது அப்பாவுக்கு ஆபத்துகளையும் உண்டாக்குகிறார். அப்போ துலாம் ராசிக்காரர்கள் என்னதான் தங்கமே தங்கம், ஒம்போதுல குரு இருக்கார், அஞ்சுல ராகு இருந்து சொத்து சேர்த்துறார், எல்லாம் பண்ணாலும் தெய்வத்தை பகைத்துக் கொள்வீர்கள். தெய்வத்தை பகைச்சுக்கிறதுனா அப்படி மனசாட்சிக்கு விரோதமான காரியங்களை செய்யாதீர்கள். தெய்வ சம்பந்தப்பட்ட தெய்வத்துக்கு ஏதாவது வேண்டிகிட்டு இருந்தீங்கன்னா அதை செஞ்சிருங்க. தெய்வ நிந்தனைகள் பண்ணாதீங்க. இங்கே ஒரு ஒரு காரியத்தை தொடங்குறதா சொல்லி சுவாமிக்கு கமிட் பண்ணிட்டீங்க, ஆனால் அதை பண்ணலைன்னா தயவுசெய்து பண்ணிவிடுங்க. ஒரு காரியத்தை தொடங்குறதா சொல்லி கமிட் பண்ணிட்டீங்க, அதை பண்ணலை, தயவுசெய்து பண்ணிவிடுங்க. இதெல்லாம் தான் நீங்கள் பார்க்க வேண்டிய ஸ்டெப் ஒன்னே தான். இதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா போதும், மற்றதெல்லாம் தன்னால் சரியும்.
அப்போ அப்பாவோட உடல்நிலை ஜாக்கிரதைனா அப்பாவுக்கு ஹிருதயம், மூளை சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், தலைமைத்துவத்தில் ஆபத்து. நீங்கள் ஒரு பெரிய டீம் லீடர், நீங்கள் ஒரு பெரிய பதவியில் இருக்கீங்க, நீங்கள் கையெழுத்து போடுற ஸ்தானத்தில் இருக்கீங்க, நீங்கள் அப்ரூவ் பண்ணுற ஸ்தானத்தில் இருக்கீங்க என்றால் தலைமைத்துவம் பாதிக்கப்படும். தலைமைத்துவம் பாதிக்கப்படும்னா என்ன அர்த்தம் சார்? இதை நிறைய பேர் என்ன நினச்சிக்கிறோன்னா, நம்ம ஒன்றும் பெரிய பிரதமர் கிடையாது, நம்ம ஒன்றும் ஒரு பெரிய ஆள்லாம் ஒன்றும் கிடையாது, நம்ம அவ்வளோ பெரிய தலைமை பதவி, தலைமை பதவி ஆபத்து, அப்போ நம்ம என்ன தலைவர்களா? த தலைவர்களாக இருந்தால் தானே தலைமை பதவி ஆபத்து வரும். தலைவர்களுக்கு தான் அர்த்தம் கிடையாது. ஒரு பிஸ்கெட்டு கம்பெனின்னு வச்சுங்க, வரிசையாக பிஸ்கெட்டு பிஸ்கெட்டாக வருது. அப்போது ஒரு கியூசி செக்குன்னு பேர். கடைசியாக ஒருத்தர் தான் அப்ரூவர். அந்த பிஸ்கெட்டை கடைசியாக ஒருத்தர் எல்லாம் பார்த்துட்டு ஓகே கியூசி ஓகே, எல்லா ப்ராடக்ட்டும் பாருங்கள் கியூசி ஓகேன்னு போட்டிருக்கும். அது எல்லா எலக்ட்ரானிக் குட்ஸும் பாருங்கள் கியூசி ஓகேன்னு ஸ்டிக்கர் ஒட்டியிருக்கும். அது என்ன கியூசி ஓகே? அந்த கியூசி செக் பண்ணுறாரு பார்த்தீங்களா, அவர் ஸ்டிக்கர் ஒட்டினா மட்டும்தான் அந்த ஜாப் என்ன ஆகும், சேல்ஸுக்கு போகும். அவர் ஸ்டிக்கர் ஒட்டலைன்னா என்ன ஆகும், என்ன ப்ராப்ளமோ அது ரிப்பேர் பண்ணதுக்கு அப்புறம் தான் போகும். அப்போது அவர் ஸ்டிக்கர் ஒட்டுறவர் யார்? அப்போ அவர் அந்த இடத்துல தலைமை, அவர் தான் தலைமை. அவர் ஸ்டிக்கர் ஒட்டினா தான் அடுத்த ஜாப் மூவ் ஆகும் இல்லையா? அப்போ அவர் தப்பாக ஸ்டிக்கர் ஒட்ட போகிறார், கவனிக்காமல் ஒட்டிடுவார், அந்த பதவி போயிடும். நீங்கள் இப்படி புரிஞ்சுக்கணும், நீங்கள் இப்படி புரிஞ்சுக்கணும். தலைமை பதவினா என்ன அப்படின்னா, தலைவராக இருந்தால் தான் தலைமைன்னு கிடையாது. ஒவ்வொரு இடத்துலையும் உங்கள் தலைமை பதவி இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள், உங்களோட சீஃப் எடிட்டர் அவர் வரார், அவர் ஒருத்தர் கியூசி பார்த்ததுக்கப்புறம் தான் அப்லோட் பண்ணுவாங்க. அவர் தப்பாக பார்த்துட்டார், அந்த பதவி காலி போச்சு. அப்படி புரிஞ்சுக்கணும். கவனச்சிதறல்களால் தலைமை பதவியை இழப்பீர்கள். அல்லது சில துலாம் ராசிக்காரர்களுக்கு என்ன பண்ணுவாங்க, கவலைப்படாதீங்க, நல்லா ஹார்ட் ஒர்க் பண்ணுங்க, நெக்ஸ்ட் டீம் லீடர் நீங்கள் தான், கவலைப்படாதீங்க, நெக்ஸ்ட்டு மார்க்கெட்டிங் ஹெட்டு நீங்கள் தான் சொல்லி சொல்லி வேலை வாங்குவாங்க. வேலை மேலே முடிஞ்சதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்க, I tried my level best, but வந்து நிர்வாகம் ஒத்துக்கலை, நிர்வாகம் ஒத்துக்கலை, நிர்வாகம் வேலை ஆள போடுறேன்ருச்சு, ஏதோ ஒரு கதையை சொல்லிடுவாங்க, ஏதாவது ஒரு கதையை சொல்லுவாங்க. இதுதான் இருக்கிறதுலே மிகப்பெரிய பிரச்சனை. ஸோ ஒரு விஷயம் நண்பர்களே தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். என்னவென்றால், தலைமை பதவி என்பதை எப்படி புரிஞ்சுக்கணும்னா, அந்த அந்த இடத்தினுடைய பிரஜாபதி முடிவெடுக்கக்கூடிய அத்தாரிட்டியில் இருந்தால் நீங்கள் அந்த அதிகாரம் உங்களை விட்டு சென்று விட்டது. முடிவெடுக்கக்கூடிய அதிகாரம் இனிமேல் நீங்கள் கிடையாது. இன்னொருத்தர் முடிவெடுப்பார், நீங்கள் வந்து அதான் என்றைக்குமே ஒன்று புரிஞ்சுக்கோங்க sir, prepared by, checked by, approved by. யார் அப்ரூவ்டு பை தான் ஹெட்டு, அவர் தான் டான். அவர் கையெழுத்து போட்டால் அப்ரூவ் ஆகிடும், அந்த இடம் அவரை விட்டு போயிடும். இனிமேல் செக்குடு பை கையெழுத்து போட்டுவார், அப்ரூவ்லையும் கையெழுத்து போட்டுருவார். அப்படி ஒரு நிலைமை ஏற்படும். அது ஆஃபீஸில் இருக்கிறவங்களுக்கு புரியும், அதுக்கேற்ற மாதிரி புரிஞ்சு நடந்துக்கோங்க.
ஸோ துலாம் ராசிக்காரர்கள் அப்போ என்ன பண்ணணும்? ஒரு விஷயம்னா அந்த விஷயத்தை படித்து பார்த்து கரெக்டாக இருக்குது, இது ரெண்டும் கரெக்டாக இருக்குது, அது ஒரு ஒரு வரி வரியாக படிக்கணும். ஓகே, இந்த இயர் கரெக்டாக இருக்குது, இந்த இயர் கரெக்ட் படித்து, ஆ சின்ன பசங்க மாதிரி உங்களை நீங்களே நினச்சிக்கணும். படித்து பார்த்து அப்ரூவ் பண்ணணும், படிக்காமல் பண்ணக்கூடாது. இல்லை சார் அவசரத்தில் அந்த ஏ பி மாதிரி தெரிஞ்சுது சார், ஏ பி மாதிரி தெரிஞ்சுதுன்னா பக்கத்தில் இருக்கிற மகேஷ் உங்களுக்கு பதிலாக டீம் லீடர் மாதிரி தெரிவான், அவனை போட்டுருவார் கார்டு. ஏன் கார்டு அவனை போட்டீங்க? இல்லைப்பா அவரை பார்க்க உங்களை மாதிரியே இருந்தார். துலாம் ராசிக்காரர்கள் தலைமை பதவியை காப்பாற்றிக்கிங்க. ஸோ அதனால் கீழே போயிட்டு இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடம் இந்தியா இப்பொழுது ஸ்ரீமடம் மலேசியாவிலும் உதயமாகி இருக்கிறது. மலேசியா பெனாங்கில் வார வாரம் மலேசியா வருகிறேன். மலேசியாவில் இருப்பவர்கள் நேரடியாக என்னை தொடர்பு கொள்ளலாம், உங்களுடைய புக்கிங்ஸ் பண்ணிக்கலாம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.